அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விடயங்களை சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் அவசரமான முறையிலே அந்த விஷயங்களை செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் எந்த விஷயத்திலும் நீங்கள் அவசரப்படக்கூடாது என்று அறிவுறுத்துவது உண்டு. ஆனால் அவ்விதமாக சொல்லப்படக்கூடிய விஷயத்தை நபி அவர்கள் சொல்கிற பொழுது அல் அஜலத்து மின ஷைத்தான், அவசரப்படுவது என்பது ஷைத்தானுடைய வேலை அல்லது ஷைத்தானுடைய தூண்டுதல் என்பதாகத்தான் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த இடத்திலே ஹாத்தமுல் அசம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிஞர் அவர்கள் சொல்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசரப்படுவது, ஆஹ், திடுதிப்பென்று செய்வது ஷைத்தானுடைய செயல் என்று சொல்லிவிட்டாலும் கூட, ஆனால் அவர்கள் ஐந்து விஷயத்தை குறிப்பிட்டு சொல்கிறார்கள். அதில் நீங்கள் அவசரம் காட்ட வேண்டும். அவ்விதமாக அவசரம் காட்டுவது என்பது ஷைத்தானுடைய செயல் அல்ல. அப்படியானால் நாம் அவசரமாக செய்ய வேண்டிய வேலை என்ன? இத்ஆமு தஆம் இதா ஹலரல் லைஃப், அதாவது ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வந்துவிட்டால் உடனடியாக அவர்களுக்கு நாங்கள் நம்மளால் முடிந்த அளவுக்கு உணவோ தேநீரோ அல்லது வேறு ஏதாவது கொடுத்து அவர்களை நாங்கள் விருந்தோம்பல் செய்ய வேண்டும். இந்த விஷயத்திலே அவசரப்படுத்த வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இன்றைக்கு பெரும்பாலும் ஒருவர் நமது வீட்டுக்கு வந்து விட்டால் நாம் தேநீர் கொடுப்பது வழமை, அல்லது வேறு ஏதாவது உணவுகள் பழங்கள் கொடுப்பது வழமை. ஆனாலும் சில இடங்களில் போனால் அவர்கள் பேசிக்கொண்டேதான் இருப்பார்களே தவிர அந்த வந்த மனிதனுக்கு ஒரு தண்ணீரோ அல்லது ஒரு தேநீரோ அல்லது வேறு ஏதாவது சாப்பிடுவதற்கோ குடிப்பதற்கோ கொடுப்பது என்பது ஒரு மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்திலே நபி அவர்கள் சொல்கிறார்கள், இத்தாமு தாமுடைய விஷயத்தில் நீங்கள் அவசரப்படுத்த வேண்டும். அதற்கு அடுத்தபடியான விஷயம் என்னவென்றால், ஒரு ஜனாசா ஏற்பட்டு விட்டால், ஒரு மையத்து விழுந்து விட்டால் அந்த மையத்தையும் அவசரமாக அடக்கம் செய்ய வேண்டும். வ தஜ்ஹீசுல் மையத்தி இதா மாத்த, ஒருவர் மரணித்து விட்டால் அவசரமான முறையிலே அந்த சந்தர்ப்பம், சூழ்நிலை, குடும்ப நிலவரங்கள் இவைகளெல்லாம் வைத்துக் கொண்டு முடிந்த அளவுக்கு நாங்கள் அவசரமாக அடக்கிவிட வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக சொல்கிற பொழுது அவசரப்படுத்துகின்ற விஷயங்களிலே வ தஸ்வீஜுல் பிக்ரி இதா அத்ரக்கத், அதாவது ஒரு பெண்ணுக்கு ஒரு மணவாளன் கிடைத்து விட்டான், ஒரு மணவாளனுக்கு ஒரு மணப்பெண் நல்ல கிடைத்து விட்டார், பொருத்தமான முறையிலே நல்ல அமைப்பிலே மார்க்கம் சொல்கிற அமைப்பிலே இருந்தால் இதை நீங்கள் அவ்விதம் கிடைத்து விட்டால் அவசரமாக நிக்காகை முடித்து விட வேண்டும். இந்த விஷயத்திலே நமது மக்கள் பின்னிப்பதை பார்க்க முடிகிறது. அதாவது பல வருடங்கள் திருமணங்களை பேசி வைப்பது அல்லது பல காலங்கள் பேசி வைப்பது அல்லது பெண் தேடுவது என்று பல மாதக்கணக்காக தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருப்பது இவ்விதமாக அல்ல. மார்க்கம் சொல்லக்கூடிய அடிப்படையிலே ஒருவர் கிடைத்து விட்டால் அவருக்கு நீங்கள் அந்த நிக்காகை அவசரமாக முடிக்க வேண்டும். அதே போன்றுதான் வக்கவா உத்தைன் இதா வஜப, ஒரு மனிதனுக்கு கடன் இருக்குமேயானால் அந்த கடனை அவசரமாக கொடுத்து விட வேண்டும். கடன் கொடுக்கின்ற விஷயத்திலே மக்கள் பொடுபோக்காகவே இருக்கிறார்கள். நாளைக்கு கொடுப்போம், பின்னுக்கு கொடுப்போம், அதாவது நம்மை மிரட்டுகிற சண்டைக்கு வருபவனுக்கு அவசரமாக கொடுப்பது, சாதாரணமாக தன்மையுடன் மார்க்கத்துடன் பேசுபவர்களுக்கு குறைவாக மெதுவாக செய்வது என்பது இன்றைக்கு பழக்கத்திலே இருக்கிறது. ஆனால் யாராக இருந்தாலும் வகலா உத்தைனி இதா வஜப, அந்த கடனை உடனடியாக அவர்கள் செலுத்திவிட வேண்டும். அடுத்தபடியாக இறுதியாக சொன்னார்கள், வத்தௌபத்து மின தம்பி இதா அதுனப, ஒரு மனிதன் பாவம் செய்து விட்டால் உடனே அவன் தௌபா செய்ய வேண்டும். பாவம் செய்து விட்டேன் என்று புரிந்து விட்டால் இஸ்திக்பார் செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். இதிலே அவசரப்படுத்துவது கட்டாயம் என்பதாக அறிஞர் பெருமகன் ஹாத்தமுல் அசம் ரஹிமஹுல்லா அவர்கள் எடுத்துச் சொல்கிறார்கள். இந்த அடிப்படைகளை நமது வாழ்க்கையிலே எடுத்து நடப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக.